ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமலிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்பதுன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அவ்வாறு வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் நற்றாய் செவிலிக்கு கூறல் என்ற தலைப்பில் ஏழாவது பாடலில் கனகமாமன்றில் நடம்புரி பதங்கள் கண்டனன் கண்டனன் என்றாள். அனகசிற் சபையில் ஒரு பெரும்பதியன் அன்பிலே கலந்தனன் என்றாள். தினகர சோம அக்கினி எல்லாம் எனக்கே செயல் செய்ய தந்தனை என்றாள். தனகரத்தனைத்தான் தழுவினான் என்றால் தவத்தினால் பெற்ற நம் தனியே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். அருட்சக்தியாகிய உயிர்த்தாய் தன் மகளாகிய ஆன்மாவுக்கு கூறுகிறார். கனகமாமன்றில் நடம்புரியும் பதங்கள் கண்டனன் கண்டனன் என்றாள். ஆன்மா பெண், கடவுள் ஆண். இந்த ஆன்மா எந்த வகையில் கடவுளை அறிய வேண்டுமென முன்பே கூறிவிட்டார். அதற்குரிய தவம் ஜீவகாருண்ய ஒழுக்கம் என கூறி வைகாசி பதினொன்று இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு தருவச்சாலை நிறுவி அன்னவிரயம் செய்கின்றார். இவர் செய்த தெரிய சிறிய தயவால் இறைவனின் பெரிய தயவை பெற்றுவிட்டார். பெற்றவர் நாம் மேலேற என்னை ஏறா நிலைமை செய்ய ஏற்றியது தயவு என்கின்றார். மேலும் பேருபதேசத்தில் நம் முதற் சாதனம் கருணை என்கின்றார். இவர் தயவே வடிவானதால் முதலில் இவர் உள்ளமாகிய புருவமத்தியில் அமர்ந்ததை சத்தியஞான சபையாகிய இவர் தலைமை பீடமாகிய எட்டு எலும்பு உள்ள தங்கக்கோட்டை உள் அவரை கண்டார். கண்டவர் சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன் சமரச சன்மார்க்க சித்தியை பெற்றனன் என்றார். மேலும் இவர் ஆண்டவரிடத்த அன்பும் உயரல்வால் தயவும் கொண்டு பாடுபட பாடுபட எல்லாமல்ல தனித்தலைமை பதி பதியை அறிய ஆசைப்பட்டார். உடனே அவர் தன் அருளை இவருடன் இணைக்க ஐயாயிரத்தி ஐம்பதாம் பாடலில் அண்டப்பரப்பின் திறங்கள் அனைத்தும் அறிய வேண்டிய ஆசைப்பட்டது தெரித்தாய் அறிவை தூண்டியே என்கின்றார். ஆக கடல கடவுள் அறிவு கலந்தவுடன் ஐயாயிரத்தி நூற்றி பன்னிரெண்டாம் பாடலில் அண்ட கோடிகள் அனைத்தும் காண்கின் கண்கள் எய்தியே அறிந்தேன் அங்கை கனி போல் அவற்றில் உள்ள செய்தியே. இப்போ கடவுள் நிலை அறிந்தாதால் கண்டேன் என்று மறுமுறை கூறுகிறார் ஆன்மா. அனக சிற்சபையில் ஒரு பெருப்பதி என் அன்பிலே கலந்தனன் என்றாள். இவர் உயர்கள்பால் அன்பு வைத்து அன்னவிரயம் செய்ய செய்ய அது அருளாக மாறுகிறது. கடவுள் தயவு பெற்றவுடன் அவரிடம் மட்டும் அன்பும் உயிர்கள்பால் தயவும் கொண்டதால் இவரின் ஆன்மாவாகிய பெண்ணுடன் கடவுள் அன்பெனும் பிடியுள் அகப்பட்டு விட்டுவிட்டார். இதனை தானே வந்து என் உள்ளத்து சார்ந்து கலந்து கொண்டான், தானே எனக்கு தருகின்றான், தானே நானாக புரிகின்றான் என நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தெட்டாம் பாடலில் கூறுகிறார் ஐயா. அனக சிற் அனக சிற்சபை ஆ சொல்லுங்கள் தம்பி. அனக சிற்சபை என்பது என்றுமே குறைவுபடாத அருளை வழங்கக்கூடியது. தினகர சோம அக்னி எல்லாம் எனக்கே செயல் செய்ய தந்தனன் என்றாள். அக்னி என்பது ஆன்ம ஒளி, ஒளிக்குள் ஒளி. சூரியன் என்பது ஆன்ம ஒளி, சந்திரன் என்பது ஜீவ ஒளி. ஆக இந்த மூன்று ஒளிகள் எல்லாம் எனக்கே செயல் செய்ய தந்தனன் என்றாள் ஆன்மா. தனகரத்தென்னை தழுவினாள் என்றாள் தவத்தினால் பெற்ற நம் தனியே. இந்த ஜீவகாருண்ய வழிபாட்டால் கடவுள் நிலையறிந்த அம்மயமாகிய தனி நபர் ஐயா ஒருவர்தான். அதனால் இறைவன் தன் கையில் பிடித்த தனியரு ஜோதியை என் கையில் கொடுத்த என் தனி தந்தையே என்கின்றார். ஆக பேராற்றலிடம் பேராற்றல் ஆன்மாவுக்கு கூறுவது போல் இப்பாமாலைகளை ஐ ஐயா அமைத்துள்ளார்கள். நாமும் பாடுபட்டால் பலன் பெறலாம். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.